அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த 3 மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் 7 o'clock, அதாவது முன்கூட்டியே 7 மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்கணம், லக்னாதிபதி குரு. அவருக்கு 7ஆம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது 4, 7, 10 அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு 4 மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு 7 மிதுனம், அது புதன். தனுசுக்கு 10 கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது 9வது இடம், 9வது ராசி, 9வது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை விட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் 2 சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு லக்கணக்காரர்களே, இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் உங்களுடைய மாதம். உங்கள் ராசியிலேயே சூரியன் இருக்கிறது. 12க்கும் உங்கள் ராசி 12 விருச்சிகத்திலேயும் தனுசுலேயும் புதன் இருக்கிறது. புதாதித்ய யோகம்.
அதே போல் 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், 2லேயும் 3லேயும், அதாவது மகரத்திலையும் கும்பத்திலையும் சுக்கிரன் இருக்கிறதும், 11ஆம் அதிபதி 2லேயும் 3லேயும் இருக்கிறது, 4ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல குரு வக்கரகதி, 8ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதி. இந்த விஷயங்களில் உங்களுக்கு தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெரிய பலம் தரமாட்டார். இருந்தாலும் அது 2ல் இருக்கும்போது திடீர்னு ஒரு அனுசரணையும் ஒரு அன்பும் ஆதரவும் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது. எல்லாத்துக்கிட்டேயும் சண்டை போட்டுட்டு இருந்தவங்க கொஞ்ச நாளைக்கு சண்டை இல்லாமல் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறது. யாருக்காகவோ ஏதோ செய்ய போய் கடைசியில் அது வந்து உங்களுக்கு அந்த கஷ்டத்தை உருவாக்குறது. அந்த கஷ்டம் இருந்தது, இந்த மாதத்தில் அதனுடைய விடிவு தெளிவு கிடைக்கும். சரி, நம்ம இதை வந்து தப்பு செஞ்சது தப்பு, நம்ம நாளைக்கு இந்த மாதிரி இன்னொரு தடவை நம்ம அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. யாராவது உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சிறப்பாக செய்கிறீங்களோ இல்லையோ சின்சியராக செய்வீங்க. அந்த சின்சியாரிட்டிக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு பங்கம் வர மாதிரி இருக்கான்னா குடும்ப சூழ்நிலைகள் உங்களை சில விஷயங்களுக்கு மாற்றும், சில விஷயங்களை மாற்றும். அதனால் எந்த அளவுக்கு ஃபேமிலிக்குள்ள கணவன் மனைவி உறவு, மகன் மகள் அவர்கள்ட்ட ஒரு அனுசரணை, இது ஆண்களுக்கு. பெண்களாக இருந்தால் கணவன்கிட்ட நல்ல ஒரு அபிமானம், அன்பு, பசங்கக்கிட்ட அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு உங்களால் முடிஞ்சால் செய்கிறது, இல்லைன்னா கொஞ்சம் சமாளிக்கிறது, இதெல்லாம் நல்லது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் இது. எந்தவித கஷ்ட நட்டமும் உங்களுக்கு வராது. எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் பற்றாக்குறை இருக்காது. ஒரு சகோதர விஷயத்தில் பாகப்பிரிவினை, அந்த மாதிரி குடும்ப சொத்தை பிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் சில சிக்கல்கள் வரும். அதனால் இப்போ இந்த மாதத்தில் அதை பற்றி நம்ம நீங்கள் நினைக்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரொம்ப வருஷமாக ஒரு அப்பாவோட சொத்தோ அம்மாவோட சொத்தோ ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ பிரியணும்னு வச்சுங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போனாலும் அடுத்தவர்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆரம்பத்தில் என்ன பேசினாங்களோ அதையே தான் இன்னி வரைக்கும் பேசுவாங்க. இந்த விஷயம் முத்தி போனாதான் கோர்ட்டு கேஸுன்னு போகிறது, இல்லை வெளியில் கட்ட பஞ்சாயத்துன்னு போகிறது. அதனால் எதை பற்றியும் கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருந்து பாருங்கள், தன்னால் உங்கள் வழிக்கு வருவாங்க. அதே மாதிரி உத்தியோகம்தான் உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடியது. அதனால் உத்தியோகத்தில் ரொம்ப ஈடுபாட்டோடு செய்யுங்க. குடும்பத்துக்குள்ள ரொம்ப அப்படியே அந்யோன்யம்ங்கிறது கட்டத்தை கொடுக்க வேண்டாம். அந்யோன்யம் ரொம்ப டீப்பாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அதுக்காக யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 9, 10 குடையவர்கள் சேர்ந்து இருக்கிறதுனால. அதனால் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. இது மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி பெருமாள்கிட்ட வேண்டுதல் வைங்க. ஆருத்ரா தரிசனம் நடராஜர்கிட்ட வேண்டுதல் வைங்க. 2 சனி பிரதோஷத்தில் போய் சிவபெருமானை நந்தியம்பெருமானை தரிசனம் செய்யுங்க. ஆஞ்சநேயர் ஜெயந்தி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. எல்லாமே நல்லதே நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.